அதுக்கு என்ன எல்லாம் ஏனரா வீணக்கிதெல்லாம் ஏனாய்வா ஹீங்காக்க மாதிரி ஏனாய் நோடாக்க நீ எல்லாம் ஃபுஷியாகி கங்கண்டெல்லாம் நம்ம தர நாச்சார எல்லா கடை கார எல்லா கடை மாதர் அரே பிஸ்னெஸ் பிஸ்னெஸ் கேல்ஸ் கேள்சத்தர் நான் நானும் சொல் பிரீத்தினு இல்லை காஜினு இல்லை நான் உங்க நோடலா திங்கு கேல்வரே கல்சா கலச அந்த இப்போ லேட் ஆகிடுனா ஏன் நோது கைலித்து சுமே நான் நான் தகுட்டர் நானும் கொட்டி சொல்லி இல்லை நான் படலட்சுமி ಏನಾಯ್ತಾ ಅವ್ರಿಗೂ ಒಂದು ಸ್ವಲ್ಪ ಕೆಲಸ ಬಿಜಿ ಇರ್ತಾರೆ ತಿಳ್ಕೊಬೇಕು ನೀನು ಹಂಗೆಲ್ಲ ಸಿರ್ ಸಿಟ್ಟು ಮಾತಾಡೋಕೋಬಾರ್ದು ಏಕಲ್ಲ ನೀನು ತಿಳ್ಕೊಬೇಕು ಯಾರು ತಿಳ್ಕೊಬೇಕು ನನಗೆ ಗೊತ್ತೇ ನಾ ಹೆಂಗ್ದೀನಂತೆ ನನಗೂ ಬಾಸ್ ಬರೋಕತೈತಿ ಏನು ಮಾಡಲಿ ತಿಳಿ ಹೊಯ್ತು ಮಮ್ಮಿಗೂ ಹೇಳಿದೆ ನಾನು ಹೀಗೆ ಹಚ್ಚಿ ಮಮ್ಮಿಗೆ ಯಾಕೆ ಮಮ್ಮಿಗು ಎಲ್ಲ ಟೆನ್ಷನ್ ಮಾಡ್ಕೊಳ್ತಾ ಗೊತ್ತಿತಿಲ್ಲ ನೀನು ಏಟನಿದ್ದೆ ಅಲ್ಲ ಬಿಟ್ಟು ಬರ್ರಿ ನನಗೆ ಯೋಚನೆ ಮಾಡಿ ಕುತ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತಾ ಹಾಂ ಕೆಲ ಹೇಳಬಾರ್ದವ நான் ஷி இட்லி ஷுஷியதே அந்த அவரு ஹுஷிந்தெல்லாது ஆ எல்லாடா மம்மீன ராச்சு இன்னொன்னு பிச்சு டென்ஷன் முக்காக இன்னொரு அருத தாசிலே ஒன் தாசு ஃபோன் வச்சு அச்சு இல்ல நான் நான் வந்தீ நாஜி இட்டி அது பிச்சு சுமீ டென்ஷன் முக்கா கத்தித்தி ரம்மீங்காத்தாக்கு மேத்தீனி சனிக்க தூக்கோன் சப்பூ அக்கா ஆய்னா நன்கு ஏனோட்டே மாதிரி மம்மீக்கிச்சர் நீர்வோசி பிச்சர் அதுல பிச்சர் பிச்சர் இன்ட்ரெஸ்ட் இல்ல ஈரோஸ் ரோட் கோத்தில நம்ம அதுக்கு அஸ்ட் கலாத்திச்சார் ஊட்டநா இல்ல நம்ம மாவதுல மத்தவரேட் பண்வொள்ளே கலேடு கர்க்க அவரு கீத்த நோட் இஷ்டெல்லாம் நங்கே போலு உக்கங்க ஊட்டா உங்க அக்கா ஆய் சா கல்ச அது மச்சி உங்க ஆய் மாதிரி நான் சூழ் சூழ் ஷி சூழந்த எல்லாரும் ஹுஷி அந்த இடத்த நான் சூழ்க்கு நான் இவத்தும் ரெடி இடத்தினேன் அவர் ஷுஷியே சாக்கு நன்கேனே துக்கிதான் அவ்வளோதில்லே இருக்கு நான் தங்கி நம்ம நம் பூலிர் அவ்வளோ ஷுஷி சம்பந்த நான் சூழலே இருத்தீங்க